ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் சூப்பராக இருக்கோம் நண்பர்களே, நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்ற ஆச்சரியமான விஷயங்களையும் ஜோதிட ரீதியான நல்ல ஒரு வழிகாட்டுதல்களையும் நம்ம இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் நமது ராசி பலன்களுடைய முழுமையான சாராம்சத்தை கண்டிப்பாக நீங்கள் உணர முடியுங்க. நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. ஏன்னா அப்போ தான் புது வீடியோக்கள் புதிய ராசி பலன்கள் தினந்தோறும் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு ஆதரவாக அமையுங்க. ஸோ அனைவருமே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 7ஆம் தேதி மார்ச் மாதம் 2024ஆம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த இனிமையான பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில ராசி அதிபதி உச்சம் அடைந்து காணப்படுகிறாங்க. மேலும் 9 குடையனும் 7 குடையனுடனும் சேர்ந்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் ஆகிய 3 சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 4ஆம் இடத்துல சூரிய பகவானுடன் சனி பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிகராசி நண்பர்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டதை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் என்னென்ன விஷயங்கள் சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், முயற்சிகள் செய்து பார்க்கலாம். உங்களுக்கு பெருமைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. காரிய வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் சும்மாவே இருக்காம நிறைய விஷயங்களை முயற்சி செய்து கொண்டே இருக்கணுங்க. நீங்க இன்றைக்கு மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் ஆனந்தமாக மாறும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகள், அதாவது நாட்பட்ட பிரச்சனைகள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது தகுதிக்கேற்ப உங்கள் திறமைக்கேற்ப நல்ல வாய்ப்புகளை நீங்கள் தயங்காமல் பெறுவீங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க நீங்கள் ரெடியாக இருக்கணுங்க. அதன் மூலமாக நிறைய வெற்றிகளையும் பெற முடியும். நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலையை உருவாக்க முடியுங்க. பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே உங்களால் இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியும். அதனால நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டுங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சரியாக நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கீங்க. சில ஒப்பந்தங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்காக.
இன்னைக்கு அந்த மாதிரியான இழுபறிகள் எல்லாம் மறைந்து உங்களுக்கு தேவையான ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. இந்த தினம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் பெருகும். நண்பர்கள் எல்லாருமே பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. பண வரவுகள் உங்களுக்கு எப்பப்போ பணம் வேணுமோ அப்பப்பெல்லாம் டைமுக்கு கரெக்டாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. எனவே செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமையுங்க. நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். பண வரவுகள் மட்டுமல்ல, பதவிகள் மற்றும் உங்களுக்கான நல்ல காரிய வெற்றிகள் எல்லாமே நீங்கள் நினைத்தபடி கிடைக்கக்கூடிய சாதிக்க உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதனால சும்மாவே இருக்காதீங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். உங்களுக்கு பெருமை மிக்க நிறைய தருணங்கள் உருவாங்க. வியாபார ரீதியாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். தியானம், யோகா போன்றவற்றை செய்து இன்றைய நாளை ஆரம்பியுங்கள். அதன் மூலமாக இன்னும் நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியுங்க. நாள் முழுக்க நல்ல எனர்ஜெட்டிக்கான நல்ல ஆற்றல் மிக்கவராக நீங்கள் காணப்படுவீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண லாபம் எப்படியெல்லாம் அதிகரிக்கணுமோ அந்த மாதிரி சிறப்பான சூழலை நீங்கள் கண்டறிய முடியுங்க. அந்த மாதிரியான சூழல் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி தரும். அந்த மாதிரியான புதிய சூழலை நீங்கள் கண்டறியறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களால் நிறைய பணத்தை வந்து சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு உங்களுடைய ஆனந்தம் அதிகரிக்கிறதுக்கு காரணம் யாராக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள், அதிலும் குறிப்பாக உங்க பேர குழந்தைகள் தாங்க உங்களுடைய அதீதமான ஆனந்தத்துக்கு காரணமாக இருப்பாங்க. எனவே முடிந்த வரைக்கும் உங்க பேர குழந்தைகளோட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதலரை உங்கள் வாழ்க்கை துணையாக மாற்றுவதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதற்குரிய பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சந்தோஷமாக உங்கள் காதல் வாழ்க்கையை நீங்கள் என்ஜாய் பண்ண முடியுங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் மனம் திறந்து இன்னைக்கு பேசுங்க உங்க காதலர்கிட்ட. அதனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. கூடுதலாக நல்ல அறிவு இன்னைக்கு உங்களுக்கு உருவாகிறதுனால உங்களுடைய தொழில் திறன் மேம்படுங்க. தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி கூடுதல் நேரத்தையும் கூடுதல் சக்தியையும் கூடுதல் அறிவையும் நீங்கள் செயல்படும் போது இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தொழில் ரீதியாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொண்டால் செல்வ செழிப்பு இன்றைய தினம் இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்கள் சக்தியை வந்து எந்த விஷயத்துல செலவு செய்யணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி செலவு செய்யறது உங்களுக்கு நிறைய பலன்களை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. தேவையில்லாத செயல்களை செய்தீங்க அப்படின்னா அதனால பின்னாடி நீங்க அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்குங்க. அதை தவிர்த்து விடுங்கள். திருமணமானவர்கள் இன்றைய தினம் நெடுநேரம் உங்க வாழ்க்கை துணை கூட நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு அந்த நேரத்தில் கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் இனிமையாக மாறக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பெருமையான ஒரு நல்ல தருணங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். பொது வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க கருத்துக்களை ஏத்துக்காத அன்பர்களை இப்பொழுது மனசு மாறி உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். அதனால இன்னைக்கு தாராளமாக சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை செய்யலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் நிறைய கிடைக்குங்க. புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணுவீங்க. ஆன்மீக பணிகளை கூட இன்னைக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்று தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்டம் என்ன அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் ஜெயங்க. நீங்கள் இன்னைக்கு சும்மா இருக்கக்கூடாது, நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நிறைய வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. நாட்பட்ட பழைய பிரச்சனைகள் உங்களை உறுத்திக்கிட்டு இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில் வெளியில் வருவீங்க. எனவே பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மீது உங்களுக்கே வந்து தன்னம்பிக்கை உருவாகுங்க நண்பர்களே. மனதளவில் நம்மளால் எதையும் செய்ய முடியுங்கிற ஒரு கெத்து இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். நல்ல ஒரு தன்னம்பிக்கை மனதில் பெறுறதுனால உங்களுக்கு வெற்றிக்கான வழிமுறைகள் அதன் மூலமாக வந்து சேருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒத்துழைப்பு தருவாங்க. வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய அந்த இடைஞ்சல்கள் எல்லாமே விலகிவிடும். அதனால உங்களுக்கு தாமதங்கள் விலகக்கூடிய வகையில் வியாபார வாழ்க்கையை நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் செயல்பாடுகள் காரணமாக நல்ல பெருமைகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். வியாபாரிகளுக்கும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள் ஈட்டக்கூடிய வகையில் நல்ல தருணங்கள் வந்து சேரும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.